காஷ்மீர் ஒற்றுமை தினத்தை அனுசரிக்கும் பாகிஸ்தான் தனது சொந்த வரலாற்றை மறந்துவிட்டதா? பிரிவினையின் பெயரால் லட்சக்கணக்கான இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டதை பாகிஸ்தான் மறந்துவிட்டதா? மீர்பூரின் அலிபெக் சிறைக்குள் ஒரு காலத்தில் சீக்கியர்களின் புனித தலமான குருத்வாரா அலிபெக் சாஹிப் இருந்த இடம். ஒரு சிறு குழந்தையாக இருந்த பால் கே குப்தா இந்த கொடுமைகளை நேரில் கண்டார். ஆகஸ்ட் பதினான்கு என்பது இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றில் ஒரு புதிய தேசத்தின் பிறந்த நாள் மட்டும் அல்ல, அது லட்சக்கணக்கான இதயங்களில் ஏற்படுத்தப்பட்ட ஆறாத வடுக்களின் நினைவூட்டல். அந்த காயங்கள் இன்னும் ஆறவில்லை. பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் முடிவின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நிகழ்ந்த இந்திய பிரிவினை மனித குலத்தின் மிகவும் கொடூரமான முகத்தை வெளிப்படுத்தியது. லட்சக்கணக்கானோர் வீடுகளையும் நிலங்களையும் அன்புக்குரியவர்களையும் இழந்தனர். பஞ்சாப், வங்காளம் மற்றும் டெல்லியின் கதைகளை உலகம் அறியும். ஆனால் Jammu காஷ்மீரின் மீர்பூர், முசாபராபாத், பிம்பர், ரஜோரி மற்றும் கோட்லி போன்ற நகரங்களின் துயரங்கள் பெரும்பாலும் மறக்கப்பட்டு விட்டன. பிரிவினைக்கு பிறகு பாகிஸ்தான் ஆதரவு படைகள் Jammu Kashmir மீது நடத்திய தாக்குதல்களில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட அப்பாவி இந்துக்களும் சீக்கியர்களும் கொல்லப்பட்டனர். இது ஏதோ தற்செயலான வன்முறை அல்ல. இது பாகிஸ்தானின் ஆபரேஷன் குல்மார்க் திட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட திட்டமிட்ட தாக்குதல் ஆகும். காஷ்மீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பால் கே குப்தாவின் சாட்சியம் இது. தனது புத்தகமான Forgotten Atrocity Memories of a Survivor of the nineteen forty seven Partition of India பால் கே குப்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாகிஸ்தான் ஊடுருவல் காஷ்மீரை எவ்வாறு அழித்தது என்பதை விவரிக்கிறார். நவம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று மீர்பூரில் நடந்த கொடூரங்களில் சுமார் இருபத்தையாயிரம் பேர் கொல்லப்பட்டனர். மக்கள் தப்பியோடும் போது மயங்கி விழுந்தது, கயிறுகளால் தோள்கள் கிழிக்கப்பட்டது, கொடூரமான சித்திரவதைகள் மற்றும் குடும்பங்கள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டது போன்ற காட்சிகளை அவர் பதிவு செய்துள்ளார். மீர்பூர் சொர்க்கத்திலிருந்து சுடுகாடாக மாறிய கதை இது. ஜீலம் நதிக்கரையில் செழிப்பான வயல்களுடனும் மலைகளுடனும் அமைந்திருந்த மீர்பூர் ஒரு காலத்தில் கலாச்சாரம் மற்றும் வர்த்தகத்தின் மையமாக இருந்தது. பிரிவினைக்கு முன் அங்கு வாழ்ந்த பதினையாயிரம் மக்களில் எண்பது சதம் பேர் இந்துக்கள் மற்றும் சீக்கியர்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழின் மதவெறி அந்த அமைதியை சிதைத்தது. இன்றைய நிலையில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இந்துக்கள் இல்லை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இன்று இந்துக்களும் சீக்கியர்களும் ஏன் இல்லை என்பதற்கு குப்தாவின் சாட்சியமே சான்று. காஷ்மீரின் ஒரு பகுதியை பாகிஸ்தான் எட்டு தசாப்தங்களாக சட்டவிரோதமாக வைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் கூட அமைதியாக போராடிய பன்னிரண்டு பேரை சுட்டுக் கொன்ற பாகிஸ்தான் பிப்ரவரி ஐந்து அன்று காஷ்மீர் ஒற்றுமை தினம் கொண்டாடுவது அதன் பாசாங்குத்தனத்தை காட்டுகிறது. இன்று அங்கு வெறும் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு இந்துக்களே மிஞ்சியுள்ளனர். பாகிஸ்தான் எதை ஆசாத் Jammu Kashmir விடுவிக்கப்பட்ட நிலம் என்று அழைக்கிறதோ அது துரோகத்தால் உருவானது. மகாராஜா ஹரிசிங் அக்டோபர் இருபத்தி ஆறு அன்று இந்தியாவுடன் இணைய ஒப்புக்கொண்டார். ஆனால் இதை ஏற்காத பாகிஸ்தான் பஷ்தூன் கூலிப்படையினருடன் ஒரு ரகசிய ஒப்பந்தம் போட்டது. அதுவே சன் மற்றும் சர் ஒப்பந்தம். இதன்படி பிடிபடும் பெண்கள் பஷ்தூன்களுக்கும் நிலம் பாகிஸ்தானுக்கும் சொந்தம் என முடிவானது. அக்டோபர் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முசாபராபாத் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்து மற்றும் சீக்கிய பெண்கள் கடத்தப்பட்டனர். வீடுகளும் புனித தலங்களும் தீக்கிரையாக்கப்பட்டன.
அக்டோபர் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாகிஸ்தான் ஆதரவு பழங்குடியினர் காஷ்மீருக்குள் நுழைந்து பாலியல் வன்முறைகளில் ஈடுபட்டனர். தங்களின் மானத்தை காக்க பல பெண்கள் தற்கொலை செய்து கொண்டனர். இந்திய ராணுவம் அருகில் இருந்தும் சில அரசியல் மற்றும் தொழில்நுட்ப காரணங்களால் மீர்பூரை காப்பாற்ற முடியாமல் போனது. நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மீர்பூர் பாகிஸ்தான் வசம் சென்றது. ஒரே நாளில் அந்த நகரம் சுடுகாடாக மாறியது. நவம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ரஜோரி தாக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான பெண்கள் ஜவஹர் என்னும் கூட்டு தீக்குளிப்பு செய்து கொண்டனர் அல்லது கிணற்றில் குதித்தும் விஷம் குடித்தும் தற்கொலை செய்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரலில் இந்திய ராணுவம் ரஜோரியை மீட்டது. ஒரே நாளில் பன்னிரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்துக்கள் கொல்லப்பட்டனர். எஞ்சிய ஐயாயிரம் பேர் அலிபெக் சிறையில் அடைக்கப்பட்டனர். அங்கு ஆண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டனர். ஒரு புனிதமான குருத்வாரா ஒரு கசாப்பு கடையாக மாற்றப்பட்டது. நம்பிக்கையின் பெயரால் தீவிரவாதிகள் செய்த சதி. தீவிரவாத சிந்தனை இந்த ஜிகாதி குழுக்களின் நரம்புகளில் எப்போதும் ஊறியிருந்தது. இதற்கு ஒரு உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டிசம்பர் ஒன்று அன்று நடந்த ஒரு நிகழ்வை கூறலாம். முகமது இப்ராஹிம் என்ற இளம் முஸ்லிம் வழக்கறிஞர் மீர்பூரின் அலிபெக் சிறையில் இருந்த கைதிகளிடம், நீங்கள் சிறையில் இருக்கும் வரை உங்களுக்கு பாகிஸ்தான் தொழிற்சாலைகளில் வேலை வழங்கப்படும் என்று கூறி அவர்களின் நம்பிக்கையை பெற்றார். அன்பின் அடையாளமாக சில கைதிகளுக்கு முஸ்லிம் தொப்பிகளையும் மப்ளர்களையும் கழுத்து துணி அவர் வழங்கினார். ஆனால் உண்மையில் அவை பாகிஸ்தானிய வீரர்கள் யாரை முதலில் அடையாளம் கண்டு கொல்ல வேண்டும் என்பதற்கான சமிச்சைகளாக இருந்தன. அடுத்த நாள் காலை ஜீலம் கால்வாய் கரையில் அவர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டனர். இந்துக்களுக்கும் சீக்கியர்களுக்கும் இது போன்ற சம்பவங்கள் தினசரி நடந்தன. மதத்தின் அடிப்படையில் அவர்கள் குற்றவாளிகளாக கருதப்பட்டு வேட்டையாடப்பட்டனர். ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சர்வதேச செஞ்சிலுவை சங்க குழு மீர்பூருக்கு வந்து அலிபெக் முகாமை தனது கட்டுப்பாட்டில் எடுத்தது. மார்ச் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்குள் பாகிஸ்தானுக்கு செல்ல விரும்பிய இந்தியர்களுக்கு பதிலாக பிணை கைதிகளாக இருந்தவர்களை விடுவிக்கும் முயற்சியில் அவர்கள் வெற்றி பெற்றனர். அலிபெக் முகாமில் சுமார் ஆயிரத்தி அறுநூறு பேர் மட்டுமே எஞ்சி இருந்தனர். மற்றவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர் அல்லது கடத்தப்பட்டனர். உயிர் பிழைத்த அந்த ஆயிரத்தி அறுநூறு பேரும் முதியவர்கள் அல்லது பலத்த காயமடைந்தவர்கள். மீர்பூர் கைப்பற்றப்பட்ட பிறகு ஒரு நாகரீக சமூகம் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத நிகழ்வுகள் அரங்கேறின. ஜவஹர் கூட்டு தீக்குளிப்பு அல்லது தற்கொலையிலிருந்து தப்பிய பெண்களும் சிறுமிகளும் நரகத்தை நேருக்கு நேர் சந்திக்க நேர்ந்தது. சன் மற்றும் சர்க் ஒப்பந்தத்தின்படி மீர்பூரிலிருந்து சுமார் ஐயாயிரம் பெண்களும் சிறுமிகளும் கடத்தப்பட்டனர். ராவல்பிண்டி, ஜீலம் மற்றும் பெஷாவர் போன்ற சந்தைகளில் அவர்கள் வெறும் பத்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரையிலான மிக குறைந்த விலைக்கு விற்கப்பட்டனர். வடமேற்கு எல்லைப்புற மாகாணம் மற்றும் ஆப்கானிஸ்தானின் பழங்குடி பகுதிகளுக்கு அவர்கள் கொண்டு செல்லப்பட்டனர். அகல்கரை சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமி சந்தர் காந்தா கட்டாய திருமணத்தின் பெயரில் ஒரு மாதம் சிறைப்பிடிக்கப்பட்டார். பதினாறு வயது வீரன்வதி என்ற சிறுமி சுமார் நான்காயிரத்தி ஐநூறு பெண்கள் பஷ்தூன் வீரர்களின் கைகளில் சிக்கியிருப்பதாக செஞ்சிலுவை சங்கத்திடம் தெரிவித்தார். இந்திய அரசு மற்றும் சமூக அமைப்புகளின் முயற்சியால் ஆயிரக்கணக்கான பெண்கள் மீட்கப்பட்டனர். இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் மீதமுள்ள கடத்தப்பட்ட பெண்களை மீட்கும் முயற்சிகள் நிறுத்தப்பட்டன. பல பெண்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கடத்தல்காரர்களுடனேயே சிறைப்பட்டு கிடந்தனர். அவர்களின் கதைகள் வரலாற்றில் பதிவு செய்யப்படாமலேயே போய்விட்டன.
தியாகிகளின் நினைவாக Jammu Kashmir அரசு மீர்பூர் சாலையில் மீர்பூர் ஷாகிதி ஸ்மாரக் என்ற நினைவு சின்னத்தை அமைத்தது. இருபத்தி ஐந்து நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அன்று இது முறையாக பெயரிடப்பட்டு தேசத்தின் பெயர் தெரியாத வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஒரு காலத்தில் சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் மற்றும் மத நல்லிணக்கத்திற்கு பெயர் போன சொர்க்கமாக இருந்த மீர்பூர் இன்று ஆன்மாவற்ற நகரமாக மாறியுள்ளது. அங்குள்ள மங்களா அணை உலகின் ஏழாவது பெரிய அணை. தங்கள் மண்ணிற்காக போராடி மாண்ட அந்த வீரர்களின் கல்லறைகளின் மீதே கட்டப்பட்டுள்ளது. அமைதி மற்றும் மதத்தை பற்றி பேசும் ஒரு தேசம் இவ்வளவு வெட்கமற்ற முறையில் எப்படி நடந்து கொள்ள முடியும் என்று உலகம் வியக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வன்முறைக்கு பிறகு இந்த நகரம் சிதைந்து விட்டது. பாகிஸ்தான் இன்று நினைவு கூறுவதாக நடிக்கும் காஷ்மீர் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாகிஸ்தானால் ரத்தம் சிந்தப்பட்ட காஷ்மீர் தான். இந்த நயவஞ்சகத்தையே அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி ஐந்து அன்று கொண்டாட்டமாக மாற்றுகிறார்கள்.